எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறதுக்கு சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தை பற்றி வாங்க வீடியோக்களை போகலாம். தமிழ்நாட்டில் அதிக சிவப்பு மண் கொண்ட மாவட்டம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை ராமநாதபுரம். சிவகங்கை ராமநாதபுரம் அதிகமாக விவசாயம் பண்ணுறது பார்த்திங்கன்னா சீம கருவேல மரத்தை எரித்து கரிமூட்டை ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அங்கே உள்ளூருக்கும் சந்தையில் விற்பாங்க. ஆனால் அதை அப்புறம் சொல்கிறேன். அங்கே அதிக விவசாயம்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, பிளாக் கிராம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, பருத்தி, நெல், ஒரு சில இடத்துல மக்காச்சோளம், அப்புறம் பார்த்திங்கன்னா தேக்கு மரம், நெற்பயிர், வாழை விவசாயம் பண்ணுவாங்க புதுக்கோட்டை சிவகங்கையில். ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திங்கன்னா முதுகுளத்தூர், பரமக்குடி, செல்லூர், பசும்பொன், மண்டபம், கமுதி, ராமநாதபுரம், அப்புறம் அப்புறம் பேய்க்கரும்பு, திருவாடனை, கிளியூர், ராமநாதபுரம் பெல்ட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா சீமக்கருவேல மரத்தை ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சிவகங்கையில் வறட்சி மாவட்டமாக இருந்தாலும் சிவகங்கையில் பார்த்திங்கன்னா பிரான்மலை, அதை பரமலைன்னாங்க. சிவகங்கை, காளையார் கோவில், நட்டரசன் கோட்டை, திருபுவனம், எஸ்மங்கலம், மானாமதுரை, திருப்பத்தூர், புதூர் போன்ற பகுதியில் அதிகமாக விவசாயம் பண்ணி பண்ணுவாங்க. அங்கே பார்த்திங்கன்னா சவுக்கு மரம், நெற்பயிர், வாழை விவசாயம் அதிகமாக, பன்றி வளர்ப்பாங்க, கால்நடை ஆடு மாடு கோழி வளர்ப்பாங்க. விவசாயத்தில் முன்னணி மாவட்டமாக விளங்குது. தென் மாவட்டங்களில் வறட்சி மாவட்டம் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. அங்கே அங்கே பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் கடற்கரை எல்லை கிடையாது. ராமநாதபுரத்தில் கடற்கரையில் இருக்குது. ராமநாதபுரத்தில் முக்கியமாக மீன் மீன் தொழிலும் அதிகமாக செய்வாங்க, பிஸ்னஸும் பண்ணுவாங்க. ராமநாதபுரம் சிவகங்கை வந்து தமிழ்நாடு அதிக செம்மண் உள்ள மாவட்டம், வறட்சி மாவட்டம். அதே தான் தண்ணீர் டக்குன்னு உள்வாங்கிடும். சீமக்கருவேல மரத்தை வாழ்வாதாரத்துக்கு கூட நிறைய மக்கள் அங்கே வாழறாங்க. சிவகங்கை மாவட்டம் வந்து இயற்கை சூழல் கொண்ட மாவட்டம். இப்போ சீமக்கருவேல மரத்தில் அது தடம் புரண்டு வேறு வழியில் போயிடுச்சு. சிவ இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரான்மலை, பரமலை, கொல்லங்குடியில் நிறைய மூலிகை மருந்துகள்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக பருத்தி, கம்பு, சோளம் அதிகமாக போடுவாங்க. அப்போ ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் அதிகமாக இருக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மூணு மாவட்டம் வறட்சி மாவட்டம். ராமநாதபுரத்தில் ஒரு ஏக்கர் எட்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் ரொம்ப குறைந்த விலை கிடைக்குது. அது குறைந்த விலை விற்கிறாங்கன்னா அங்கே விவசாயத்தில் பின்னடைவில் ஏற்பட்ட மாவட்டம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வ வளமிக்க மாவட்டம். அங்கே கரும்பு பயிர் கூட போடுவாங்க, கரும்பு கூட போடுவாங்க. ராமநாதபுரத்தில் கரும்பு விவசாயம் நிறைய நஷ்டத்தை இழக்கிறாங்க நடக்கிறாங்க. அங்கே ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாக பால் உற்பத்தி செய்வாங்க, பால் பண்ணையாளர் அதிகம் அங்கே. சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் மேலே வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். ஆனால் மூலம் சீமக்கருவேல மரம். அங்கே சிவகங்கையில் ஒரு சில இடத்துல மூங்கிலும் விவசாயம் பண்ணுறாங்க. யார் யாருக்கு சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் சேர்ந்தவங்க சேர்ந்தவங்கள மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.